ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் கேட்டுங்க. மழைக்கு இதமாக கொள்ளு ரசம் செய்ய போகிறோம். அது சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. கொள்ளு அவிச்சு தண்ணி வடிகட்டி எடுக்க ஒரு எலுமிச்சம்பழம் அளவு ஒரு தக்காளி, ஒரு 10 கிராமுக்கு மிளகு சீரகம், தக்காளியில் பாதி அளவு புளி, 4 வரமிளகாய், 2 நீட்டு வாக்கிலையும் 2 கிள்ளியும் வச்சுருக்கேன். ஒரு 6-7 பூண்டு பல் வச்சுருக்கேன். தேவையான அளவு மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காய பொடி வச்சுருக்கேன், கொத்தமல்லி வச்சுருக்கேன். மிளகு சீரகம், தக்காளி, பூண்டு, கொஞ்சோண்டு கொத்தமல்லி, 2 கொத்து கருவேப்பிலை. இதை போட்டு நான் மிக்சியில் அரைக்க போகிறேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இந்த புளியை ஒரு அரை கிளாஸ் தண்ணியில் ஊற வைக்க போகிறேன். எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கடுகு, உளுத்தம் பயிறு, வரமிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள் பொடி, அரைச்சி வச்ச விழுது. இந்த புளியை கரைச்சி அப்படியே போட்டுக்கணும். மிளகு சீரக ஜாரெல்லாம் கழுவி ஊற்றுறேன். கொள்ளை வச்ச தண்ணியாக சேர்க்குறேன் ரசத்துக்கு. உப்பு போடுறேன், பெருங்காய பொடி சேர்க்குறேன். 5 நிமிஷம் கொதிக்க வைக்கணும். ரசம் ரெடி ஆயிடுச்சு, கொள்ளு ரசம். இப்போ கொத்தமல்லி தழை தூவி கேஸ் ஆஃப் பண்ண போகிறேன்.
அடுத்த வீடியோ சந்திக்கிறோம்.